அனைவருக்கும் நமஸ்காரம். கேதுவின் காதலன் பேசுகிறேன். நெக்ஸ்ட் ஜென் டிவி நேயர்களுக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் முதற்கண் வணக்கம். வரும் வாரம் கிரகநிலை எப்படி இருக்கும், உங்களுடைய ராசி பலன்கள் எப்படி இருக்கும் என்பதை தெளிவாக காணலாம். தற்பொழுது சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு வரும் வாரம் மிக அற்புதமான ஒரு வாரம். குழந்தைகளாலும் எண்ணங்கள் ஈடேறுகிறது. இப்படி சிம்ம ராசிக்கு எண்ணங்கள் ஈடேறுகிறது. நினைத்த சுப செலவுகள் அத்தனையும் கூடுகிறது. உதாரணம், இப்போ தங்கம் வாங்குறாங்கன்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக தங்கம் வாங்குவாங்க, அல்லது தங்கத்தை மாற்றுவார்கள், பூர்வீகத்துக்கு போய் வரணும்னு சொல்லுவாங்க, அல்லது குழந்தைகளுடைய படிப்பிற்காகவும், அல்லது குழந்தைகளுடைய செலவினங்கள், இன்ப செலவுகள். இதை வயசுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பேசலாம். இப்போ ஒரு பத்து வயசு குழந்தைக்கு என்ன நினைச்சதெல்லாம் அது கேட்ட பொருள்லாம் வாங்கி கொடுப்பாங்க. இதுவே இருபது வயசு பையனுக்கு அல்லது இருபத்தஞ்சி வயசு பையனுக்கு கல்யாண ஏக்கங்கள் வரும். பொண்ணு பார்க்கறதுக்கும் பொண்ணு கேட்பதற்கும் அல்லது லவ்வை ப்ரொப்போஸ் பண்ணுறதுக்கும் சீரும் சிறப்புமாக இருக்கும். அதுவே ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசு குடும்ப அந்த குடும்பம் குடும்பத்திற்காக தன்னை இணைத்து கொள்ளுதல், குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்தல். அதே ஒரு நாற்பத்தஞ்சு வயது ஒரு ஆடவன் ஒரு பெண் குடும்பத்திற்காக சொத்து சேர்த்தல், குழந்தைகளுக்காக, குழந்தைகளுடைய எதிர்காலம், நம்முடைய எதிர்காலம் என்ன என்பதை அறிந்து அது சார்ந்த வேலைகளை செய்வார்கள். அறுபது வயது ஒரு ஆண் அல்லது ஐம்பத்தைந்து கடந்த ஒரு ஆணும் பெண்ணும் எங்கெங்கு கடன்கள் இருக்கிறதோ அதை அத்தனையும் விரைவில் அடைக்க வேண்டும் என்ற எண்ணம் அடுத்த வாரம் உங்களுக்கு தோன்றும். அது சார்ந்த விஷயங்கள் தான் நீங்கள் நடப்பீர்கள். ஏன் அப்படின்னா, அறுபது வயசு ஐம்பத்தஞ்சு வயசு பசங்களுக்கு நம்ம கடன் வாங்கி அதிகமாக வச்சுட்டோம், இந்த கடன் வாங்கிட்டோம், அந்த கடன் வாங்கிட்டோம், இவ்வளோ கடன்கள் இருக்கிறது. அந்த கடன்கள் எல்லாம் நிவர்த்தியாகி ஒரு கடனாக ஒரு செட்ரேட், அதாவது ஒரு பொருளை விற்று அடைக்க வேண்டும் என்ற நிலை ஏற்படும். எப்படி ஒரு பொருளை விற்று அடைக்க வேண்டும் என்ற நிலைக்கு நீங்கள் தள்ளப்படுவீர்கள். ஆக சிம்ம ராசி இந்த வாரம் தங்கள் எண்ணத்தை ஈடேற்றிக் கொள்ளும் வாரம். அற்புதமாக இருக்கும். உங்கள் எண்ணங்கள் ஈடேறும். நீங்க நினைச்சதெல்லாம் ஜெயிப்பீங்க. அதுபோல அரசியல்வாதிகளாக இருந்தால் அரசியலில் நுழையலாம் அல்லது முடிவெடுப்பு எடுக்கப்படுவீர்கள். இது அரசியல் வேணா அல்லது வேணும் என்ற ஒரு முடிவு. மேல் அதிகாரிகளை மாவட்ட செயலாளரிலிருந்து எம்எல்ஏ எம்பி அனைவரையும் சந்திப்பதற்கு ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்பீங்க, அதுவும் கிடைக்கும். ஊரில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் அத்தனையுமே சீரும் சிறப்புமாக இருக்கும். ஆக சிம்மம் உங்கள் எண்ணத்தை ஈடேற்றிக் கொள்ளும் காலமாக இருக்கும். ஆக சிம்மத்திற்கு ஒரு யோகமான வாரம் காலம் இது. அதை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். வெற்றி நிச்சயம். நன்றி, நமஸ்காரம்.